வணக்கம், நான் உங்கள் மோகனா. வியாழக்கிழமை 21-8-2025. செய்திக்குள்ளே போகலாம் வாங்க. உத்தரப்பிரதேசத்தில் இருவேறு சம்பவம். குழந்தை கணவரை காப்பாற்ற முதலைகளுடன் சண்டையிட்ட வீர பெண்மணிகள். தோதிஸ். உத்தரப்பிரதேசத்தில் இருவேறு இடங்களில் பெண்கள் முதலைகளுடன் சண்டையிட்டு தங்கள் குழந்தை மற்றும் கணவரை காப்பாற்றிய சம்பவம் நடந்துள்ளது. சிறுவனை காப்பாற்றிய தாய். உத்தரப்பிரதேச மாநிலம் பக்ரெக் மாவட்டத்தில் வீர பெண்மணிகள் தங்கள் அன்புக்குரியவர்களை காப்பாற்ற முதலைகளுடன் போராடிய சம்பவங்கள் நடந்துள்ளது. ஒரு சம்பவம் இங்குள்ள கைரிகாட் பகுதியில் உள்ள தாகியா கிராமத்தில் நடந்தது. இங்குள்ள காக்ரா ஆற்றின் கால்வாயில் 5 வயது சிறுவன் குளித்துக் கொண்டிருந்தான். அப்போது அவன் திடீரென அலறும் சத்தம் கேட்டது. உடனே அருகில் நின்ற அவனது தாய் மாயா ஓடிச் சென்று பார்த்தபோது ஒரு ராட்சத முதலை சிறுவனை தண்ணீருக்குள் இழுத்து செல்ல முயல்வதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனே எதையும் யோசிக்காமல் சட்டென்று ஆற்றில் குதித்து மகனை காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்டாள். அந்த வீரத்தாய் குழந்தையை இறுக்கமாக பிடித்து கொண்ட தாய் சிறுவனை கவ்வி கொண்டிருந்த முதலையின் தாடையை குறிவைத்து, அதாவது கவ்வி கொண்டிருந்த தாய் சிறுவனை குறிவைத்து தன்னிடம் இருந்து சிறு கம்பியால் மீண்டும் தாக்கினார். இதை தாக்குப்பிடிக்க முடியாமல் முதலை பிடியை தளர்த்தி சிறுவனை விடுவித்தது. பின்னர் ஆழமான தண்ணீருக்குள் முதலை ஓடி மறைந்தது. முதலை தாக்கியதில் சிறுவனுக்கு காயம் ஏற்பட்டு உள்ளது. அவன் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டு உயிருக்கு ஆபத்தில்லாத நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். சுமார் 7 அடி நீளமுள்ள அந்த முதலையை பிடிக்க அந்த கால்வாயில் 3 இடங்களில் வலை விரிக்கப்பட்டு இருப்பதாக வனத்துறையினர் தெரிவித்தனர். இதேபோல் மோதிப்பூர் பகுதியில் நடந்த ஒரு சம்பவத்தில் ஒரு பெண்மணி தனது கணவருடன் முதலையிடம் இருந்து காப்பாற்றியுள்ளார். மத ஊர் கிராமத்தில் சைபு வயது 45 என்பவர் தனது மனைவி கர்ஜனா மற்றும் மைத்துனியுடன், அதாவது மைத்துனினா அவங்க ஒய்ஃபோட மைத்துனியுடன் ஒரு கால்வாயை கடக்க முயன்றார். அப்போது ஒரு முதலை சைபுவின் காலை கடித்து இழுத்தது. அதனால் அவர் கூச்சலிட்டார். உடனே கர்ஜானா தனது புடவையை தண்ணீரில் வீசி கணவரை பிடித்து கொலை செய்தார், அதாவது கொல்லச் செய்தார்.
கொலை பண்ணுறதுக்கு போயிட்டாங்களாம். பின்னர் முதலையை தாக்கினார். அப்போது அக்கம் பக்கத்தினர் திரண்டு வந்து முதலையை தடிகளால் தாக்கினார். இதனால் முதலை சைபுவை விட்டு ஓடியது. காயமடைந்த சைபு சிகிச்சைக்காக ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டுள்ளார். அதாவது அந்த முதலையை வந்து கொலை பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. கனமழையால் ஆறுகள், கால்வாய் நீர்மட்டம் அதிகரித்து வருவதால் முதலைகள் வெள்ளத்தில் அடித்து வரப்படலாம் என்றும் அவை நீர்நிலைகளை விட்டு வெளியேறி குடியிருப்பு பகுதிகளில் நுழைய வாய்ப்புள்ளதாகவும் வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.